அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் மருதாணி செடி இருந்ததுன்னா மறக்காமல் பாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட தலைப்பு. இல்லைன்னா கூட முதல்ல வாங்கி வச்சிருங்க அப்படிங்கிறத வேண்டுகோளாக விடுத்துக்கிட்டு பதிவை தொடங்கலாம். பெரும்பாலும் நம்ம வளர்க்கின்ற எல்லா செடிகளும் மரங்களும் மூலிகை அப்படின்னு சொன்னால் அதில் மாற்றுக்கருத்து இல்லை. நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்த சித்த வைத்தியம் அப்படின்னு போகும்போது இந்த மரங்கள் அல்லது இந்த செடிகளை அங்கு பயன்படுத்துவதை பார்க்கும் பொழுது தான் தெரியும், ஓ இதுதான் அந்த மருந்தா அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம எதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதுதான் உடலுக்கு தேவையான மூலிகைகளாக இருக்கும். அந்த வகையிலே நம் முறையாக எப்போவுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னா இந்த மருதாணி. அழகுக்காக அதை அரைச்சி கையில் பூசுறது, காலில் பூசுறது, இதெல்லாம் பயன்படுத்துவோம். அதில் மருத்துவ பயனும் இருக்குது. அதே போல் ஆன்மீகத்திலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக காலில் வெடிப்பு அல்லது கொப்பளங்கள் வருது அப்படிங்கும் போது இந்த மருதாணி தலையை அரைச்சி அதில் பூசும் பொழுது இந்த பாத வெடிப்பு, பித்த வெடிப்பு இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் அழகுக்காக கையில் வர்ணங்களாக தீட்டிக்கொள்வது, இயற்கை வர்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதில் செயற்கை எதுவும் கலக்காது, அதனால் உடலுக்கு எந்த கெடு பலனையும் தராது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த ஆன்மீகத்தை பொறுத்தளவு மருதாணி செடியை வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நெருங்கி வராது அப்படிங்கிறது அதோட ஐதீகம். பெரும்பாலும் மருதாணி செடியில் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த பூக்களை பறித்து ஒரு சின்ன தலகாணி மாதிரி செஞ்சு, அதுக்கு நிறைய பூ வேணும், அப்படி செஞ்சு நம்ம அதில் தலை வச்சு படுத்தோம்னா நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசனை அவ்வளவு சிறப்பான தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அந்த மருதாணி விதை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை தவற விட வேண்டாம். அந்த மருதாணி விதையை எடுத்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி போடும் பொழுது அந்த விதையும் கொஞ்சம் கலந்து நம்ம சாம்பிராணி போட்டோன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படிம்பாங்க. வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருந்ததுன்னா அது விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படும். அதனால் இந்த மருதாணிக்கு அதிக முக்கியத்துவம் எப்பொழுதுமே உண்டு. அதனால் வீட்டில் வாங்கி வைக்கலாம். நம்மளால் பெரிய பெரிய மரங்கள் வளர்க்க முடியலை அப்படின்னாலும், இன்றைக்கி அந்த வெப்பமயமாதல் இருக்கு இல்லையா, நம்மளால் மரம் வளர்க்க முடியல அப்படின்னாலும் துளசி, அதே போல் மருதாணி, இது போன்ற செடிகளை அல்லது மூலிகைகளை வாங்கி நம்ம வீட்டில் வளர்த்தாலுமே அது இந்த உலகத்திற்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், வறுமை போகணும், செல்வம் செழிக்கணும் அப்படின்னா சில இந்த மூலிகைகளை வளர்ப்பது சிறந்தது அப்படிம்பாங்க. அந்த வகையில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா இந்த மருதாணி செடியை நம்ம சொல்லலாம்.
அப்போ வீட்டுக்கு முன்னாடி நம்மளால் மருதாணி செடி வளர்க்க முடியுதுன்னா வளர்க்கலாம். இல்லை இடம் இல்லைன்னா சின்னதாக பாத்திரங்கள், தேவையில்லாத பாத்திரங்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பாத்திரங்களில் மண்ணை கொட்டி அதுலேயும் வளர்க்கலாம். அல்லது பூச்செடி வளர்க்குறதுக்குன்னே சின்ன சின்ன டப்பாவெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வாங்கி போட்டு இதை வளர்க்கலாம், தவறில்லை. நல்ல வளர வளர உங்கள் வீட்டில் வந்துட்டு நேர்மறை சக்திகளும் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். செடி நல்லா தழைத்து வளர வளர வீட்டில் சந்தோஷம் குடிக்கொள்ளும். அதே போல் செல்வ வளம் அப்படிங்கிறது வீட்டில் பெருகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மருதாணி தலையை பறித்து நம்ம உருளி வச்சுருப்போம் இல்லையா, அந்த உருளிலையுமே கொஞ்சமாக சேர்த்துப்பாங்க. அதுவுமே சிறப்பானது தான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. மருத்துவ குணம் கொண்ட இந்த மருதாணி அதே போல் ஆன்மீகத்திலும் மிகவும் முக்கியமான இடத்தில் உள்ளது இந்த மருதாணி செடி அப்படிங்கிறது. அதனால் வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடியை வச்சு வளர்த்துவாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இதுக்கு தூபம் காமிச்சு வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.